Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் இப்போ TNPSC Group 2 Group 4 எக்ஸாம்க்கான new syllabus wise Tamil video தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போது அலகு 2ல் பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும் அறிதல், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல், இந்த டாபிக் தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளாஸ் வைஸ் கொடுத்துருப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நியூ புக்கில் உள்ள 6th 12th வரைய கிளாஸ் வைஸ் வந்துட்டு கொடுத்துட்டு, அதுக்கப்புறமா ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய 6th to 12th advance தமிழில் உள்ள பொருள் தருக எல்லாத்தையும் வந்துட்டு கலெக்டிவாக வந்து கொடுத்துருப்போம். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு ஒரே வீடியோவில் இதை கண்டிப்பாக பார்த்து முடிக்கவே முடியாது. நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு கிளாஸ் வந்துட்டு நம்ம வந்துட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 6ஆம் வகுப்பில் உள்ள பொருள் தருகை தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்துட்டு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்துட்டு புதுசாக பார்க்குறீங்க, அந்த சீரீஸை வந்துட்டு நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டு மொபைலில் ஷோ ஆகும். வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் வீடியோஸ்லேயே கூட படிச்சுக்கலாம். வீடியோஸ்லேயே எனக்கு நோட்ஸ் எடுத்து படிக்க முடியலைங்கிறவங்க நீங்கள் நோட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். பிரிண்டட் மெட்டீரியலாக நம்ம வந்துட்டு ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்கலாம் வகுப்பு 6 பொருள் தருக. நிருமித்த, நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய அப்படிங்கிறது பொருள். விளை உண்டாக்குதல், விளைச்சல் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க, உண்டாக்குதல். விளைவு வளர்ச்சி, விளை விரும்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விளை விளை இந்த மயங்கொலி சொல்ல வந்துட்டு கேட்கலாம், லகர வேறுபாடுல வந்துட்டு கேட்கலாம். அடுத்ததா சமூகம், மக்கள் குழு. இலை அப்படின்னா செடியின் இலை, அசதி சோர்வு, இலை அப்படின்னா இளைத்து போதல், மெலிந்து போதல். ஓகேவா? ஸோ இதுவும் அதே மாதிரி தான். அடுத்ததா ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல்கோள். அடுத்ததா இந்த இலை பார்த்தீங்கன்னா நமக்கு நூல் இலையை வந்துட்டு சொல்லுவாங்க. மேதினி அப்படின்னா உலகம், ஏரி நீர்நிலை, ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. இந்த ஏரி வந்துட்டு மேலே ஏரி வா அப்படின்னு சொல்றது. உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை, கூரை வீட்டின் கூரை, மா அப்படிங்கிறது மரத்தை குறிக்கும், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. இது எல்லாமே என்னன்னா குறிக்கக்கூடிய ஒரு சொல்லா வந்துட்டு மா அப்படிங்கிற சொல் இருக்கு. கூரை புடவை, தொன்மை அப்படின்னா பழமை, சிரம் தலை, திங்கள் அப்படிங்கிறது நிலவுங்கிற இதுல வருது. சமர் அப்படின்னா போர், கொங்கு மகரந்தம், மல்லெடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற அப்படிங்கிறது பொருள். அலர் மலர்தல், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, திகிரி ஆணை சக்கரம், நல்கும் அப்படின்னா தரும், பொற்கோட்டு பொன்மயமான சிகரம், மரம் அப்படின்னா வீரம், மேரு அப்படிங்கிறது இமயமலையை வந்துட்டு சொல்கிறோம். மின்னல் வரி அப்படின்னா மின்னல் கோடு, நாமநீர் அப்படிங்கிறது அச்சம் தரக்கூடிய கடல், கதிர்ச்சுடர் அப்படிங்கிறது கதிரவனோட ஒளியை வந்துட்டு கதிர்ச்சுடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
ஸோ அடுத்ததா அலி அப்படின்னா கருணை, நுகர்வோர் அப்படின்னா பொருளை வாங்குறவங்களை நுகர்வோர் அப்படின்னு சொல்கிறோம். ஞாயிறு கதிரவன், களம் கப்பல், காணி அப்படின்னா நில அளவை குறிக்கக்கூடிய சொல், வணிக சாத்து அப்படின்னா வணிக குழு. அப்போ சாத்து அப்படிங்கிறது குழுங்கிறத குறிக்குது. மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், கழனி வயல், சித்தம் அப்படின்னா உள்ளம், ஆழி அப்படிங்கிறது கடலை குறிக்குது. கேணி அப்படின்னா கிணறு, அரிச்சுவடி அப்படிங்கிறது அகர வரிசை எழுத்துக்களை அரிச்சுவடி அப்படின்னு சொல்கிறோம். புல் அப்படிங்கிறது பறவையை குறிக்குது. வணிகர் அப்படின்னா பொருளை விற்பவர், சரணாலயம் அப்படிங்கிறது புகலிடத்தை குறிக்குது. திரிந்து அப்படின்னா மாற்றம் பெற்று, இயன்றவரை அப்படின்னா முடிந்தவரை, அருகில் அண்மையில் அப்படிங்கிறது பொருள். அடுத்ததாக பார்த்தோம்னா ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு, தொலைவில் சேய்மையில், ஔடதம் மருந்து, மெய் அப்படின்னா உண்மை, ஆராய்ச்சி ஆய்வு, தேசம் நாடு, மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல், தண்டருள் குளிர்ந்த கருணை, சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்தால், கூர் மிகுதி, தேசம் அப்படின்னா நாடு, செம்மையருக்கு சான்றோருக்கு, மூதுரை மூத்தோர் கூறும் அறிவுரைய மூதுரைன்னு சொல்கிறோம். ஏவல் தொண்டு, தூற்றும்படி அப்படின்னா இகழும்படி, பராபரமே மேலான பொருளே, மூத்தோர் பெரியோர் அப்படின்னு சொல்லலாம். பணி தொண்டு, மேதைகள் அறிஞர்கள், எய்தும் கிடைக்கும், மாற்றார் அப்படின்னா மற்றவர், எல்லாரும் எல்லா மக்களும் அப்படிங்கிறத குறிக்குது. நெறி அப்படின்னா வழி, அல்லாமல் அப்படின்னா அதை தவிர அப்படின்னு அர்த்தம். வற்றாமல் அப்படின்னா குறையாமல், சுயம் தனித்தன்மை, நன்றி அறிதல் அப்படின்னா பிறர் செய்த உதவியை மறக்காமல் இருக்கிறது. ஒப்புரவு அப்படின்னா எல்லாத்தையும் சமமாக பேணுறது, சமமாக பார்க்கறதுன்னு கூட சொல்லலாம். உள்ளீடுகள் அப்படின்னா உள்ளே இருப்பவை. ஓகேவா, உள்ளே இருப்பவை வை போட்டுக்கோங்க. விருப்பம் அப்படின்னா ஆசை, நட்டல் நட்பு கொள்ளுதல் அப்படிங்கிறது பொருள். அச்சம் பயம், ஆசாரக்கோவை அப்படின்னா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். கருணை அப்படின்னா இரக்கம், நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை, அஞ்சினர் பயந்தனர் அப்படின்னு வரும். பண் இசை, வீழும் அப்படின்னா விழும், பார் அப்படின்னா உலகம், ஆகாது அப்படின்னா முடியாது அப்படிங்கிற பொருளில் வருது. இழைத்து பதித்து அப்படின்னு வரும். முற்றும் முழுவதும், வானம் ஆகாயம், மாரி அப்படின்னா மலை, வானம் அப்படின்னா வெடி. ஸோ இந்த ரெண்டு வானத்தையும் பார்த்துக்கோங்க. ஆகாயம் இது வந்துட்டு வெடி.
மூணு சுள்ளி நா வந்தால் வெடி. கும்பி அப்படின்னா வயிறு, மூணு சுள்ளி நீ போட்டு பனி அப்படின்னு வந்துச்சுன்னா வேலை. பூதளம் அப்படின்னா பூமி, ரெண்டு சுள்ளி நீ போட்டு பனி அப்படி வந்துச்சுன்னா அது வந்து குளிர்ச்சியை குறிக்குது. பார் அப்படின்னா உலகம். விலை அப்படிங்கிறது பொருளோட மதிப்பு. அணி அப்படிங்கிறது அழகு அப்படின்னு வரும். இல்லை அணிகலன்களையும் நம்ம வந்துட்டு சொல்லலாம். ஸோ மொத்தமாக 104 பொருள் தருகை வந்துட்டு நம்ம வகுப்பு 6ல் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம வகுப்பு 7ல் உள்ள பொருள் தருகை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின உங்களுடைய கமெண்ட்டையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Thank you.